இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பத்தொன்பது முடிய. தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயதாகும் போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இயேசுடைய திரு இருதய அன்பிற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே இயேசுடைய திரு இருதய அன்பு நம்மை நம் குடும்பங்களை நிரப்பட்டும் என்று சொல்லி நாம் எல்லாம் ஜெபிப்போம். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடரான பேதுருவிடத்திலே, மூன்று முறை நீ யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்ற கேள்வியை கேட்கிறார். ஏனென்றால் இந்த பேதுருதான் இயேசுடைய உயிர்ப்புக்கு முன்பாக அவருடைய பாடுகளின் பொழுது மூன்று முறை மறுதலித்தவர். இயேசுவை யாரென்றே தெரியாது என்று சொன்னவர். துன்பம் வந்த பொழுது உற்ற நண்பனும் அழைத்த தலைவருமான இயேசுவையே யாரென்று தெரியாது என்று சொன்னவர். அது மட்டுமல்லாமல் உமக்காக என் உயிரையுமே கொடுப்பேன் என்று சொன்னவர். இப்பொழுது துன்பம் வந்தவுடன் ஓடி போய்விடுகிறார், மறுதலித்து விடுகிறார். அந்த சீடரை மீண்டுமாக உயிர்த்த இயேசு சந்தித்து, யோவானின் மகன் சீமோனே, என்னை அன்பு செய்கிறாயா என்று மூன்று முறை கேட்டு அவருடைய பழைய தவறை நினைவூட்டுகிறார். பேதுருவும் தான் செய்த தவறை நினைத்து மனம் வருந்தி அழுது ஆண்டவர் இயேசுவிடத்திலே சரணடைகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்மோடு இருப்பவர்களை இந்த பேதுருவை போல மறந்திருக்கலாம். துன்ப வேளைகளில் அவர்களை விட்டு விலகிச் சென்றிருக்கலாம். அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். நம்முடைய உயிரை பாதுகாத்து கொள்ள, நம்முடைய பெயரை காப்பாற்றி கொள்ள நம்முடைய நண்பர்களை நாம் கைவிட்டிருக்கலாம். உறவினர்களை, பெற்றோர்களை நாம் கைவிட்டிருக்கலாம். இதோ இந்த நாளிலே பேதுருவை போல நாம் மனம் மாறுவோம். மீண்டுமாய் நம்முடைய உறவை பேதுருவை போல சரி செய்து கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யார் உற்ற நண்பன், நண்பனுக்காக யாரில் உயிரை கொடுக்கிறானோ அவன்தான் உற்ற நண்பன். அதிலும் குறிப்பாக துன்ப வேளையில உடனிருப்பவனே உண்மையான நண்பன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நண்பர்களே என்று சொல்ல அழைக்கிறார். அவர் நம்முடைய துன்ப வேளைகளிலே, நோய்களிலே, பிரச்சனைகளிலே நம் உடனிருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். இந்த நாளிலே அந்த ஆண்டவர் இயேசு நம்மிடத்திலே கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அழைப்பு, என் ஆடுகளை பேணி வளர். ஆமன்பிற்குரியவர்களை, நாம் ஒவ்வொருவரும் ஆயனாக, தலைவராக ஒரு பொறுப்பிலே இருக்கிறோம். நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய மந்தையை பேணி வளர்க்க வேண்டும். அந்த ஆடுகளுக்கு துன்பம் வருகிற பொழுது நம் ஆண்டவர் இயேசுவை போல உயிரையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஆயனாய் இருக்க வேண்டும். இன்று பல தலைவர்களை பார்க்கிறோம். மக்களை அடக்கி ஆளுவதற்காக அந்த அதிகாரத்தை தவறாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உயிரை கொடுக்கும் அளவிற்காய், பணிவிடை புரியும் அளவிற்காய் நல்ல ஆயன் இருக்கிறாரா? நல்ல தலைவர்கள் இருக்கிறார்களா? அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
நாம் இன்று எப்படி இருக்கிறோம்? ஆடுகளை பேணி வளர்க்கிறோமா? நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்தை, மக்களை, குழுவை நாம் எப்படி வழி நடத்துகிறோம்? அவர்களை சரியான பாதையிலே வழி நடத்துகிறோமா? திருப்பாடல் இருபத்தி மூன்றிலே பார்க்கிறோம், உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்று. அன்பு சகோதர சகோதரிகளை, ஆடுகளுக்கு பசி எடுக்கிற பொழுது கோலை கொண்டு ஆயன் ஆட்டிற்கு இரையை பறித்து போடுகிறார். அதே போல இந்த ஆடுகள் தவறு செய்கிற பொழுது, தவறான பாதையிலே பயணிக்கிற பொழுது அவற்றை நல்வழிப்படுத்துவதற்காக ஆயன் நெடுங்கழியை பயன்படுத்தி அதற்கு ஒரு அடியையும் கொடுக்கிறார். ஆம், இதுதான் ஒரு நல்ல ஆயனுக்குரிய, ஒரு நல்ல தலைவருக்குரிய பண்பு. கண்டிப்பும் அக்கறையும் நிறைந்த ஒரு தலைவராக நாம் இருக்கிற பொழுது நம்முடைய மந்தையை நாம் சரியாக வழிநடத்த முடியும். நம்முடைய ஆடுகளை நாம் பேணி வளர்க்க முடியும். நல்லாயன் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆயன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே அவரிடத்திலே கற்றுக்கொள்ளுவோம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவிடத்திலே நமக்கு அன்பு இருக்கிறது என்று சொன்னார். அந்த அன்பை நாம் வெளிக்காட்ட விரும்புகிறோம் என்று சொன்னார். நம்முடைய கடமைகளை நாம் செய்வோம். நம்முடைய ஆடுகளை நாம் பேணி வளர்ப்போம். இந்த ஆடுகளுக்காய் நம்மையே நாம் கரைத்து கொள்வோம். இயேசுடைய பிறப்பு செய்தியை வானதூதர்கள் இடையர்களுக்கு அறிவித்தார்கள். அந்த இடையர்கள் எங்கே தங்கியிருந்தார்கள்? ஆடுகளை வயல்களில் கிடைகளில் விட்டுவிட்டு வீட்டிலா தங்கியிருந்தார்கள்? இல்லை, ஆடுகளோடு இருந்தார்கள். இரவு வேளையிலே அந்த இடையர்களைத்தான் வானதூதர்கள் சந்தித்து இயேசுடைய பிறப்பு செய்தி அறிவித்தார்கள். ஆம், நல்ல ஆயன் எப்பொழுதும் தன்னுடைய ஆடுகளோடே தங்கியிருப்பான். அந்த ஆடுகளுடைய உணர்வுகளை உணர்ந்திருப்பான். நாமும் அப்படியாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய திரு இருதய அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய குடும்பங்களையும் நீர் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்போர் நம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த பேதுருவை போல நாங்களும் பல நேரங்களில் எங்களோடு இருப்பவர்களை மறுதலித்திருக்கிறோம்.
அவர்களை துன்ப வேளைகளில் கைவிட்டு இருக்கிறோம், உதவி செய்ய மறுத்திருக்கிறோம். இந்த நாளிலே எங்களை மன்னியும். எங்களை மன்னித்து பேதுருவை ஏற்றுக்கொண்டது போல ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. நீ வரக்கூடிய நாட்களிலே அந்த பேதுரு எப்படி உமக்காய் உயிரை கொடுக்கும் அளவிற்காய் நல்ல மனிதராக வாழ்ந்தாரோ அதுபோல நாங்களும் இருக்கும்படியே ஆசீர்வதியும். இதோ உடல் உள்ள நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நிறைய அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தல். இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் திடப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. பிரச்சனைகள், சண்டைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், குடிபோதை, அடிமைத்தனங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் பாதுகாத்து அற்புதமாய் காப்பாற்றி வழிநடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்துவதாக. இதோ வெளிநாடு செல்லவும் படிக்கவும் வேலை செய்யவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இந்த ஆன்மாக்களுக்கு நீர் இடம் கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ந பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் நீர் பார்த்திரளும். உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னவரே, அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய வசனங்களினால் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.